Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம எல்லாரும் வீட்டிலேருந்து வெளியே போகும்போது காகம் குறுக்கால வந்துச்சுன்னா நல்ல சகுனமா கெட்ட சகுனமா அப்படின்றத பற்றி தான் முழுக்க முழுக்க நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹிந்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் நம்மளோட வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும், ஐ மீன் நல்ல விஷயமா இருக்கலாம் இல்லை கெட்ட விஷயமா இருக்கலாம், எல்லா விஷயங்களுக்கும் சகுனம் பார்க்குறதா வழக்கமாக வச்சுருப்போம். அந்த வகையில் குறிப்பாக காகத்தை அடிப்படையாக வச்சு நிறைய சகுனங்கள் பார்க்கப்படுகிறது. இந்து மதத்தில் காகங்கள் இறந்து போச்சு அப்படின்னா நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு காக்கா வந்து எங்கேயாவது அடிபட்டு நம்ம கண் முன்னாடி விழுந்து சாவுது அப்படின்னா நம்மளோட முன்னோர்கள் ஏதோ நம்ம கிட்ட சொல்ல ஆசைப்படுறாங்க அப்படின்றது வழக்கமாக பார்க்கப்படுது. ஏன்னா காகங்களுக்கும் நம்மளோட முன்னோர்களுக்கும் அதிகமாக கனெக்ஷன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காகங்கள் வந்து சனி பகவானோட வாகனமாக பார்க்கப்படுது. அதுபோலவே காகங்களுக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே கண்டுபிடிக்கும் திறன் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட காகங்களோட சுப மற்றும் அபசுகணங்களை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீதியில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு காக்கா வந்து எதிர்பாராத விதமாக நம்ம கண்ணு முன்னாடி உட்காருது அப்படின்னா அது வந்து நல்ல சகுனங்களை குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவே நம்மளை பார்த்து கத்துது அப்படின்னா நமக்கு ஆபத்து வரப்போகுது அப்படின்ற விஷயத்த அது முன்கூட்டியே நமக்கு அறிவுறுத்துதுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம வாழ்க்கையில் இறந்து போன காக்காவை பார்க்குறதுன்றது ரொம்ப அரிதான விஷயம். இப்படி இருக்கிற பட்சத்தில் அதையும் மீறி நம்ம வெளியில் போகும்போது இறந்து போன காக்காக்கள் வந்து நம்ம கண் முன்னாடி தெரியுது அப்படின்னா அது வந்து கெட்ட சகுனமாக பார்க்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சாவறது நம்மளோட முன்னோர்கள் நம்ம மேலே கோபமாக இருக்கிறத உணர்த்துமோ. அதனால் இறந்து போன காக்காவை வந்து நம்ம ரோட்டில் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம முன்னோர்களுக்கு ஏதாவது சடங்கு சம்பிரதாயம் வந்து நம்ம பார்க்காம பாதியிலே பெண்டிங்கில் வச்சுருந்தோம் அப்படின்னா அதை வந்து இமீடியட்டாக நிவர்த்தி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இறந்து போன காகங்களை நம்ம பார்க்கறது நம்ம வாழ்க்கையில் ஏதோ மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத வந்து அது முன்கூட்டியே நமக்கு அறிவுறுத்துமோ. அது மட்டும் இல்லாமல் இறந்து போன காக்காயை நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் நம்ம மேலே தீராத கோபத்தில் இருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இறந்து போன காகத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து சனி தோஷம் ஏதாவது இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. ஐ மீன் ஜோசியம் பார்த்து செக் பண்ணிட்டு சனி பகவானோட கோயிலுக்கு போய் அதற்கான பரிகாரங்கள் செய்வது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறது மூலமாக சனி பகவானோட கோபமும் நம்மளோட முன்னோர்களுடைய கோபமும் நம்ம மேலே இருந்து குறையும்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி மனிதனோட அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.